சுடிதார் தைச்சி கொடுக்குறோம். ஒரு சுடிதாருக்கு வந்து இரநூத்தி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது. டிசைனாக இருந்துச்சுன்னா ஐநூறுரூபா. சேல்ஸும் இருக்குது. காட்டன் சுடி எடுத்துட்டிங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாயில் இருக்குது, நூற்றி ஐம்பது ரூபாயில் கூட இருக்குது, ஐநூற்றம்பதுலேயும் இருக்குது. ஸ்டிச்சிங்கும் பண்ணித்தரோம், சேல்ஸும் இருக்குது. வேணும்னா வாங்கிக்கோங்க. சுடிதார் பார்த்தீங்களா? இரநூத்தி ஐம்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பது ரூபா, நானூற்றி ஐம்பது ரூபா, ஐநூற்றம்பது ரூபா. இது மாதிரி நிறைய வகையான சுடிதார் இருக்குது. காட்டன் சுடியும் இருக்குது, பூனம் சுடியும் இருக்குது, பாலிஸ்டர் சுடிதாரும் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள்.